மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. 100. குறி காட்டிய சுவடி. மாயையை அறுத்தெடுக்கும் மங்காத ஒளி வீட்டில் நிறுத்தும் என் நித்தா. மாயப் பிறப்பை நீக்கி மறுபிறப்பை அளித்து பாலனாய் மாற்றிய நித்தா. மதியைக் கொண்டு விதியை வெல் என்று தன் தேகத்தையே கலையாக்கி கற்றுக் கொடுத்த நித்தா. மாயை வீட்டை கலைத்து மறுகூட்டுக்குச் சென்று மங்காத ஒளி தூண்டிய நித்தா. மயில் மீதேறி துயிலாடும் மால் மருகனை காண்பித்த கருணை மிகு நித்தா. மாயையில் மங்கும் யாம் ஐந்தை உன் அகத்துள் வைத்து பூட்டிய கத்தா. மலை மீது நின்றாடும் மகேசனை எழில் கோலமாய் காட்சியை காட்ட வைத்து காட்சியினுள் சாட்சியாய் நின்ற சாயுச்சம் கடந்த நித்தா. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு.